Hi friends, good evening. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போஸ்ட் மார்க்கெட் அப்டேஷன் அண்ட் நாளைக்கு மார்க்கெட்டோட ப்ரிடிக்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது FII DIIயோட டேட்டாஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து நேத்தோட ரிப்போர்ட். ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா FIIs வந்து 13,605 கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. 13,843 கோடிக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி 238 கோடிக்கு நெட் செல்லராக இருக்காங்க. DIIs பார்த்தீங்க அப்படின்னா 12,456 கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. 8,867 கோடிக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி நெட் பையஸாக இருக்காங்க 3,588 கோடிக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா செக்டார்ஸ் வைஸ் வந்து எல்லா செக்டார்ஸுமே நல்ல ஒரு பாசிட்டிவ்ல தான் ட்ரேட் ஆயிருக்கு. FMCG sectors மட்டும் -0.39% கொஞ்சம் நெகட்டிவாக ட்ரேட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஃபார்மா செக்டார்ஸ் -0.02% ட்ரேட் ஆயிருக்கு. நம்ம ஸ்டாக்ஸ் வைஸ் நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆன ஸ்டாக்ஸ்ன்னு நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா Adani Ports, NTPC, Adani Enterprises, Axis Bank, SBIN. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. நெகட்டிவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Bharti Airtel, Hero Motor Corporation, ITC, HDFC Life Insurance, Sun Pharma. So இந்த ஸ்டாக்ஸ் வந்து நெகட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இந்த வீக் நம்ம பார்த்தோம் அப்படின்னா RBI meeting இருக்குது. ரேட் கட் மீட்டிங் வந்து ஃப்ரைடே மார்னிங் ஒரு 10 o'clock போல் மீட்டிங் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா GST council meeting இருக்குது December 21. So December 21 இந்த GST meeting வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா GST வந்து ஃபஸ்ட்டு 28% இருந்தது. அதை வந்து 35% இன்க்ரீஸ் பண்ணுறதா குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. இதோட மீட்டிங் தான் வந்து December 21 இருக்குது. ஸோ இது இந்த GST increase ஆகிறதுனால எந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆக சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ITC, Varun Beverage, VST Industries, Godfrey Phillips. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அஃபெக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம ஃபர்தராக வாட்ச் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம மார்க்கெட்டோட அனாலிசிஸ் போயிடுவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டியோட சார்ட். நிஃப்டியோட சார்ட்டில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் நான் வந்து 24,300 ரெசிஸ்டன்ஸாக கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் லெவல் 24,530ன்ற ரேஞ்ச் நேற்று நான் ரெசிஸ்டன்ஸாக கொடுத்துருந்தேன். மார்க்கெட் இன்னைக்கு பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரேலியில் மார்க்கெட் இருந்திருக்கு இன்னைக்கு. ஸோ அப்போ மோஸ்ட்லி எல்லாருமே கால் சைடு எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். இப்போ நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வைப்போம். ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது ப்ரீவியஸ் ஐயை வந்து மார்க்கெட் டச் பண்ணியிருக்கு. ஸோ இந்த 24,540ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் ஃபர்தராக 25,200 போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து 15 மினிட்ஸ் இன்ட்ராடே பண்ணுறோம் அப்படின்னும் போது 15 மினிட்ஸில் அனலைஸ் பண்ண போகிறோம்.
ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 15 மினிட்ஸில் ஹையர் ஐ தான் ஃபார்ம் ஆயிருக்கு மார்க்கெட்டில். அப்போ ஃபர்தராக இந்த 24,489 பிரேக் பண்ணிச்சுன்னா இன்னையோட ஹையை பிரேக் பண்ண மார்க்கெட் நாளைக்கு பாசிட்டிவாகவோ இல்லை ஃப்ளாட்டில் ஓப்பன் ஆகிட்டு இன்னையோட ஹையை பிரேக் பண்ணிச்சு, இந்த 24,489ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 24,540 டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது நிஃப்டியில். அப்போ நாளைக்கு நம்மளோட சப்போர்ட்டு நான் கன்சிடர் பண்ணுறது, சப்போஸ் மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆனாலுமே ஸோ இந்த லோ 24,300 டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ இங்கேருந்து நெக்ஸ்ட் லெவல் மார்க்கெட் இந்த ஸோ 24,500 ரேஞ்சை நோக்கி போகும். அப்போ நாளைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் 24,489 மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் லெவல் 24,540. சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது 24,400, நெக்ஸ்ட் லெவல் 24,350. ஸோ இதுதான் நிஃப்டியோட support and resistance. And market open ஆனதுக்கப்புறம் லைவ் மார்க்கெட்டில் நான் Telegramல அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டி. ஸோ பேங்க் நிஃப்டிலேயும் இன்றைக்கி நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆகிட்டு பேங்க் நிஃப்டி 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த 52,800 ரேஞ்சை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக 53,000 டச் பண்ணுறதுக்கான ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா ப்ரீவியஸாக இங்கே ஒரு கேப் அப்பில் மார்க்கெட் கேப் டவுன் ஆயிருக்கு மார்க்கெட்டு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் கண்டிப்பாகவே இந்த 53,000 ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ நாளைக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைடு சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு பேங்க் நிஃப்டியில். அப்போ பேங்க் நிஃப்டியில் இந்த 52,600, 52,700 ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 53,000. ஸோ சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது இந்த 52,400, next level 52,100. So market ஸ்ட்ராங்காக ரெக்கவர் ஆயிருச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 24,540ன்ற ரேஞ்சை ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணி ஒன் டே கேண்டல் இன்ட்ராடேயில் ஒன் டே கேண்டல் புல்லிஷாக க்ளோஸ் வைக்கணும். அப்போ தான் நம்ம லாங் போக முடியும். அதே போல் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 53,000ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் ஸ்ட்ராங்காக ஒரு ஒன் டே கேண்டல் க்ளோஸ் வச்சா மட்டும்தான் நம்ம லாங் போக முடியும். ஸோ அது வரைக்குமே நீங்கள் கால் சைடு என்ட்ரி போட்டாலும் சரி, புட் சைடு என்ட்ரி போட்டாலும் சரி, minimum point of profit book பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது 52,800, நெக்ஸ்ட் லெவல் 53,000. சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது 52,300, நெக்ஸ்ட் லெவல் 52,100. இப்போ நம்ம பார்க்க போகிறது Fin Nifty. So Fin Nifty and bank Nifty same ஒரே ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ ஃபர்தராக நாளைக்கு மார்க்கெட் வந்து நாளைக்கு இந்த கேப்பை மார்க்கெட் மேக்ஸிமம் ஃபில் பண்ணும் Fin Nifty. So Nifty and Fin Nifty mostly எல்லாமே ஹையர் ஹை ஃபார்மேஷனில் தான் இருக்குது 15 மினிட்ஸில்.
ஸோ 15 மினிட்ஸ் நம்ம கன்சிடர் பண்ணும்போது ப்ரீவியஸ் ஹையில் டச் ஆகி மார்க்கெட் நிற்குது. இந்த ப்ரீவியஸ் ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இதுதான் ப்ரீவியஸ் ஹைன்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் மார்க்கெட் வந்து 24,600 ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பின் நிஃப்டியில் நான் சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது 24,100. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 24,000. Next level support 24,000 தான் இருக்கும். ஸோ இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா, ஸோ பின் நிஃப்டியில் இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் 24,500 உங்களோட ப்ராஃபிட் புக்கிங் 24,500 அப்படின்றது உங்களோட நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ இந்த 24,500ஐயும் பிரேக் ஆகி மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நீங்கள் 24,600 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சப்போஸ் நான் நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டில் ஓப்பன் ஆகிட்டு இதை பிரேக் பண்ணி அகெயின் கீழே வந்தாலுமே இதை டச் பண்ணிவிட்டு இந்த 24,000 என்ற ஏரியாவை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் கால் சைடு திரும்புதான்னு பாருங்கள். ஸோ அப்படி திரும்பிச்சு அப்படின்னா நீங்கள் இதை பிரேக் பண்ணாதான், இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் கால் சைடு என்ட்ரி எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு பின் நிஃப்டியில் என்னோட support and resistance 24,370. Next level பார்த்தீங்க அப்படின்னா 24,300, சாரி 24,500. சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது 24,130. நெக்ஸ்ட்டு 24,000. ஸோ இதுதான் பின் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அண்டு நான் நேற்று சொல்லியிருந்தேன் OFSS Oracle பின் சர்வீஸ் நான் சொல்லியிருந்தேன். ஸோ OFSSல வந்து இந்த 24,800 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் ப்ரீவியஸ் ஹையை டச் பண்ணுன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு ப்ரீவியஸ் ஹையை மார்க்கெட் டச் பண்ணி சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. அகெயின் ஸோ இந்த லெவலை டச் பண்ணிச்சு. நீங்கள் ஐ மீன் என்னோட வீடியோ பார்த்து நீங்கள் OFSல ட்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக தான் இருந்திருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஐயை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே ஒரு நியூ ஐயை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி என்னோட சஜஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக்ஸில் HCL.
HCL technology தான் இன்னைக்கு என்னோட சஜெக்ஷன். ஸோ நான் ஒன் டே டைம் ஃப்ரேம் பார்த்துட்ருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஸ்விங் ட்ரேடராக இருக்கீங்க அப்படின்னா இது என்னோட சஜெக்ஷன். நீங்கள் ஒன்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு இதில் ட்ரேட் எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் ஸ்விங் ட்ரேடுக்கு தான். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஹையர் ஹை ஃபார்மேஷனில் இருக்குது. மார்க்கெட் இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா அப்சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஹையர் ஹை தான் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. ஸோ ஃபர்தராக இந்த ஐயை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா 1918 ஐயை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் ஒரு நியூ ஐயை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்போ இதில் டார்கெட்டுன்னு நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த low to high, again high to low. So இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டார்கெட் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த ப்ரீவியஸ் ஹை, அதாவது 1900 ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் அதில் பை போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டார்கெட் உங்களுக்கு 1934ஆக இருக்கும். ஐ மீன் இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பை ரேஞ்ச் வந்து இந்த இடத்துலேயே வந்திருக்கும். இந்த 1816 ரேஞ்ச்லேயே வந்திருக்கும். ஐ மீன் இந்த கேண்டில் பிரேக் பண்ணும்போது 1817 ரேஞ்ச்லேயே வந்திருக்கும். இங்கேருந்து நீங்கள் பை பண்ணீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் ஹை தான் நம்மளோட டார்கெட்டாக இருந்திருக்கும். ஸோ இப்போ மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இந்த 1899ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை உங்களோட ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா 1934. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட சஜெக்ஷன் தான். நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா இதை அனலைஸ் பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணுங்கள் அண்ட் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.